நுழைகிறேன். இந்தியா நமது தேசம், மனித நேயம் அதன் சுவாசம். மனிதன் மனிதன் என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது இறைவனின் ஆற்றல் மிக்க படைப்பு. மக்களை மாக்களிலிருந்து பிரித்து காட்டி பகுத்தறிவு, பரிணாம வளர்ச்சி ஆகியவற்றால் நமக்கு கிடைத்த பரிசே மனிதன். அப்படிப்பட்ட மனிதன் புனிதனாய் மாற வேண்டும் என்றால் மனிதநேயம் என்னும் மகுடத்தை சூடினால் மட்டுமே மனித சமூகம் மலரும் என்பதே உண்மை. நம் தாய் நாடான இந்தியா சுமார் இருநூறு ஆண்டுகள் சுமார் இருநூறு ஆண்டுகள் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி விடுதலையானது கிடைத்தது. சும்மாவா கிடைத்தது சுதந்திரம்?
நானும் போயிட்டு வந்துட்டுமா?
இல்லை, சும்மாவா கிடைத்தது சுதந்திரம்? பல போராட்டங்கள், வன்மங்கள், துயரங்கள், துன்பங்கள், ரத்தம் கசிய கசிய, உயிர்கள் போக போக அந்த போராட்டத்தை நிலைநிறுத்திய பல தலைவர்களை பல தலைவர்களை நாம் எப்பொழுதும் மறப்பதில்லை.
எல்லாரும் பழம் கொடுக்கறது போயிட்டு வந்துட்டுமா? போகலாம். சார், எடுத்து சார் எடுக்கிறீங்க?
எண்ணற்ற வீரர்களின் தியாகங்களும் மரணங்களும் தான்.
இல்லை சார், நான் வந்து எடுக்க போகலாம்.